அப்படியே எல்லாரும் பிடிங்க, எல்லாரும் பிடிங்க, ஒரு கை
போங்க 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 போங்க, எல்லாருமே போயிட்டு வரணும்.
போங்க போங்க
போங்க
போங்க, ஒருத்தர் போங்க
போங்க.
போயிட்டு மூணு தடவை போயிட்டாங்க. சும்மா ஒரு ரெண்டு பேரும் போங்க. அது கடைசி எல்லாரும் போய்க்கலாம்.
கொண்டாந்து அங்க வைங்க, அங்க வைங்க, அங்க வைங்க, அங்க வைங்க, அங்க வைங்க.
நீனும் போப்பா. எப்பா நீனும் போங்க.
ரெக்கார்ட் ஆகுதான்னு பார்த்துக்கிறேன்.
ஆ
பிள்ளைக்கு உடம்பு முடியல, சக்கரை பொண்ணுக்கு உடம்பு முடியல.
Happy birthday to you.
தம்பி சொல்றத கேளுங்க. மம்புடி எத்தனைங்க? ரெண்டு இருக்காங்க. ரெண்டு இருக்கேன். மகி
கார்த்தி, அப்பா நல்லா இருக்காங்களா?
அக்கா மகேஷ் அக்கா மஞ்சள் குங்குமத்தை எடுத்துட்டு வா.
சூப்பரா.
ஃபோனுக்கு டிரைவர்
ஒரு கம்பு போய் பூ இருந்த போய்
அப்போ எடுத்துட்டு போனா அவ்வளோ பேர்.
ஏங்க அது வந்துட்டு சாமிக்கெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணிடுங்க. அந்த மாலையில உள்ள போட்டோவுக்கு, மாட்டுக்கு, கண்ணு கண்ணு குட்டிக்கு.
தான் ஆ
கண்ணுல வை. ஆறு மணிக்கே கிளம்புறேன். ஆறு மணிக்கே தான் கிளம்புறேன்.
மாமி அக்கா இது மாமி அந்த நாளைக்கு வைக்கிற ஐம்பொண்ணு
அந்த அதை போய் எடுத்துக்கணும் வந்துட்டு
அது கொத்தாட்ட கொடுத்துருங்க, கொத்தனார்கிட்ட கொடுங்க.
இந்த ஒரு மாலை வர்றதுல இது இதெல்லாம் மாட்டுக்கு கண்ணு குட்டிக்கு. அந்த பூவில் கொஞ்சம் கட் பண்ணி வாங்கிட்டு
மாடு எங்க இருக்கு?
அங்க போய் வளர்த்து.
எங்க சின்ன பாப்பா?
நீ போ.
நாங்களாம் வாங்கிட்டு.
பிரகாஷ்
மேலே பண்டிலைங்க.
ஆஹா.
ஐயோ பாப்பா கை எடுக்க போறானா?
காட்டுறான். அங்கே ஒரு செத்து பாம்பு செத்து கிடக்குது.
பரவாயில்ல, அத்தாண்ட இருக்கா அமலு?
அத்தாண்ட
உடம்பு இல்லைலாம் வீட்டிலேருந்து ஜல்லி பிடிச்சிக்கிட்டு அமலு.
தூக்கிட்டு போகிறேன் பாரு பொண்ணு.
பிள்ளைங்க விளையாடதை பார்க்குது.
வா.
என்னடா அமலு?
வா.
சரி வா, கடைக்கு போயிட்டு வருமா? எங்கே இருக்கு கடை? கடை எங்கே இருக்கு? கடை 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 இருக்குங்க.
அந்த கிண்ணம் இருக்கு, கொட்டிக்கங்க.
ஆமாக்கா, மல்லிகைப்பூ.
எவ்வளோ போவா சொட்டா?
பால் மீதான் இருக்குமா?
அங்க வச்சிருந்தா படுதாவில.
ஒரு இது இருக்கும். மஞ்சள் சந்தனம் குங்குமம்லாம் எங்க முதல்ல?
நெருப்பட்டி கொடுப்பா.
வடக்கு அவங்க சந்தனம் குங்குமம் குழச்சாச்சா இல்லையா? அது ஒரு பிள்ளைங்க மாதிரி பிடிச்சி எடுப்பாங்க. புடி வீடு புடி நிறைய வச்சுட்டு இது போய் ஆல்ரெடி பண்ணுவாங்கல்ல.
இப்ப இங்க வச்சிருந்தா போவாங்கல்ல.
இருங்க. ஏ வை வை, கட்ட கட்ட தான்.
அதெல்லாம் ஒண்ணு வைங்க. இல்லை, அந்த வடக்கு ஒரு
எங்க
சும்மாவே நொறுக்கி கொட்டியா?
கொறுக்கி விட்டா எரியுமா? இது போதுமா?
புகையும் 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 கொட்டு, நொறுக்கி கொட்டு. அதான் அதுல நொறுக்கி கொட்டு. ஆச்சி ஆச்சி ஆச்சி, பெரிய ரோட்டாவில வச்சாச்சி. ஏ தங்கச்சி, ஏ தங்கச்சி, ரோட்டாவில வேணும்டா.
ரோட்டால கொண்டாங்க. பெரிய சொம்பளை கொண்டாங்க.
இதுல போய் தண்ணி ஊத்திக்கடாச்சி. இந்த போதாது, தண்ணி ஊத்திக்க. அது நுணுக்கி போடணும்.
மூக்கு தெரிஞ்சு.
எல்லாரும் எங்க எல்லாரும் எங்க சந்தை பூ போட்டு வைங்க.
போங்க, செய்யுங்க மனமான.
எல்லாரும் வைங்க, எல்லாரும் வைங்க, வாங்க.
நேரம் இல்ல, எல்லாருமே செய்யுங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துக்குள்ள வைக்கணுமா?
அந்த மஞ்சள்
மேல நல்லா பெருசா வைங்க. மஞ்சள் கொஞ்சம் ஊத்துறீங்க. வா வா வந்து செய்யி. வாங்க அண்ணி, வாங்க எல்லாரும் வந்து செய்யுங்க. மலமலன்னு செய்யுங்க.
செய்யறேன் அக்கா வைக்க.
ஒரு துண்டு பழைய துண்டு இருந்தா எடுத்துட்டு வா.
தண்ணி அங்க வெளியில இருக்கு, துணி கிடக்கும்.
ஆ பன்னெண்டு அப்புறம் வைங்க, வச்சுட்டு வாங்க, வைங்க வைங்க, சீக்கிரம் ஓடியாங்க. ஆள் பேருமா வைங்க எல்லாருமே, நேரம் ஆகிட்டே இருக்கு. அடுத்து தேங்காய் வேற உடைக்கணும், சீக்கிரம் வாங்க. மேலே போவாங்க, மேலே ஏற்றி வைங்க, கீழே இறக்காதீங்க, விட்டுருங்க விட்டுருங்க, போதும். ரெண்டு மூணு ஐயோ வச்சு கிளம்புங்க. எல்லாரும் மணி ஆகிட்டு இருக்கு. ஆயிட்டு ஆயிட்டு விடுங்க, சீக்கிரம் கிளம்புங்க. இது பண்ணுங்க, இல்லைன்னே கிளம்புங்கன்னா அது அதை முதல்ல ரெடி பண்ணிட்டு இருக்காவ. சரி விடுங்க விடுங்க, போதும். யாரும் இந்த கவர்மெண்ட் வச்சுட்டு வாங்க. அங்கே யாரும் ரெண்டு மூணு பேரை கூப்பிடுங்க. அண்ணா நான் ரெண்டு ரெண்டு பேரை கூப்பிடுங்க மொத்தம். ஒரு ரெண்டு பேரை கூப்பிடுங்க. இது பொட்டு வைங்க. ம் வர முடியும்.
குடம் எடுத்து வரணுமாடா தண்ணி.
தண்ணி தண்ணி தான் எடுத்து இந்த குடம் குடத்துல தண்ணி எங்க? அதுல பூ சுத்து. சரி, எல்லாரும்
அவங்க மட்டும் வாங்கி வாங்கி.
சுடுதா இல்லையா? கொஞ்சம் கீழே வைங்க, ஒரு நிமிஷம். சாமான் போட்டு ஒரு ரெண்டு மூணு பேர் சும்மா ரெண்டு போட்டு மூணு போட்டு வச்சுட்டு தேங்காய் உடையா.
மேல வைங்க.
குங்குமம் வேற இருக்கா? அவ்வளவுதானே? இங்க கொஞ்சம் கொடுமா.
சாம்பிராணி இல்லை, அது இது கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் சும்மா
தேங்காய்
அதில் கிடக்குற ஏதாச்சும் ஒன்று.
தேங்காய் அங்கிட்டு உடைங்க. தண்ணி கீழே இந்த சைடில்
நல்லிக்கிட்டு அப்படியே உடையும், அப்படியே உடைங்க. அப்படியே இந்த தாம்பளத்தை வைங்க, இந்த தாம்பளத்தை வைங்க. ஆமா, ஒரு தான் ஒரு தேங்காய் மட்டும் உடைங்க உடைங்க.
வாங்க, அங்கே கொடுங்க.
சாம்பிராணி இருக்கா இல்லையா? அதை போட்டுருங்க.
பைய எடுத்து கொடுங்க.
இந்த தேங்காய் இருக்கு. இந்தாங்க.
குடத்தை முன்னாடியே கொண்டு வந்தேன்னா எல்லாத்தையும் அங்கே வச்சுங்க. குடத்தை இங்கே கொண்டு வந்து பூ சுற்றி வைக்கணும்.
இங்க இருந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. பூ சுத்தனது.
இந்தாண்ணே, நல்லா பெரிய தேங்காய் இருக்கு, உடனே.
எனக்கு எனக்கு உடைக்க தெரியாது.
இல்ல, ஒரு ஆள் மட்டும் வர சொல்லுங்க, ஒரு ஆள். ஒரு ஆள் வர சொல்லுங்க. நான் சொல்றேன், அண்ணா.
ஐயா
நீ கடைசி வரைக்கும். இந்த அண்ணா நிக்கிறாங்க பாரு, வாங்க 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 டப்புன்னு.
நீ வந்து தேங்காய்
நீங்க உடைக்கிறீங்களா? யாராச்சும் ஒரு ஆள் உடைங்க. நீங்க கடைசியா ஒரு தேங்காய் உடைங்க.
வேணாம் வேணாம்.
இப்ப யாராவது ஒருத்தர் உடச்சிட்டு அப்புறம் அந்த புள்ளைய உடைக்க
வாங்க வாங்க டப்புன்னு அண்ணா வாங்க.
உடச்சா உடச்சாங்க.
மேலே ஏத்துறேன் ஏத்துறேன். அண்ணா நீங்க வாங்கண்ணா.
இது விஜய்.
ஒரு தேங்காய் உடைங்க.
இல்லை, ஒரு கால பார்க்கணும். சூடு ஏத்துற சூடு ஏத்துற.
எங்க சூடா ஏத்துறது? எல்லாமே நான் விளக்கி அன்னைக்கே வச்சுட்டேன். எல்லாம் கொண்டு போய் செட்டப்பா வைக்கணும்.
ஒரு தாம்பளத்துல வச்சு ஏத்தி விடுறது எப்படி?
தாம்பளத்துல வைக்க.
சூடு அங்கிட்டு இருக்கானு பாருங்க.
ஏற்கனவே இருந்துச்ச பார்த்தேன் கீழே இருந்தேன்.
இந்த தட்டை கொடுக்க, அதை எடுத்து இதுல வச்சு.
சூடா இருக்கா? சூடா எங்க இருக்கு?
இருக்கிறது என்ன? அந்த எடுத்து கொடுக்குறேனே. பெரிய தாம்பளத்துல சின்னது சுடும்.
இல்லை.
பாக்கியெல்லாம் வெளியில் எடுத்துட்டு வாங்க.
தீப்பெட்டிங்க
ஐயா சதீஷ், இதெல்லாம் வெளியில் எடுத்துக்கலாமா?
ஆ, எடுத்துங்க எடுத்துங்க.
எடுத்துட்டு போங்க அப்படி.
சூடம் ஏற்றி தான் எடுக்கணும்.
கொஞ்சம் வந்து அப்புறம் இங்கே வந்து எங்கிட்ட வந்து இந்த ம், எல்லாரும் எல்லாரும் எடுத்து எடுத்து தின்னு இருக்குமா எடுத்துங்க.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
நீங்கள் யாராச்சும் பிடிச்சி பிடிங்க அப்படி.
வாங்கிட்டு போக்கா.
இருங்க, கொஞ்சம் நவத்துங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் இது நவத்துங்க. வெளில எடுத்தா கொஞ்சம் தள்ளி நின்னுங்க.
ஐயா,
பிரியா, அதை வாங்க பிரியா.
வெளியில் கொண்டு வைமாங்க. பர்தா கிடக்கா?
என்ன உள்ள
பர்தா வெளியே.
ரெண்டு மூணு பேர்
கடைக்கு போமா? எங்க இருக்கு கடை? கேள். கடைக்கு
என்ன பண்றாங்க?
அப்படியே பிடிங்க, தூக்குங்க அப்படி. ம், அப்படியே எல்லாரும் பிடிங்க, எல்லாரும் பிடிங்க. ஒரு கை.
தொட்டிருக்கண்டி அம்மாவை. அங்க எட்டல அம்மா.
போதும்.
அமலா
அக்காங்க
போயிட்டாங்க. அது விளக்கோலாம் எடுங்க வாங்க. கலா நீ போயா ஆனந்தி. அவங்க தான் தோ போயிட்டாங்களே.
ரெண்டு விளக்கு எடுத்துட்டு போங்க.
என்ன முன்ன போகணும்னு சொல்லு.
போங்க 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 போங்க.
போங்க போங்க பால் தட்டு போங்க.
எல்லாருமே போயிட்டு வரணும்.
போங்க.
வாங்க.
போங்க ஒருத்தர் போங்க.
போங்க.
போயிட்டு திரும்பி மூணு தடவை போயிட்டாங்க.
வாங்க வாங்க.
சும்மா ஒரு ரெண்டு பேர் போங்க. அதுக்கு கடைசி எல்லாரும் போயிடலாம்.
வாங்க அப்படியே வாங்க.
நீ முன்ன போமா, உன்னை எதுக்கு கூப்பிடுறாவோ? நீ முன்ன போறியா? ஆமா இப்ப போங்க. இப்ப வந்தா நீங்க அப்படியே அப்படியே போங்க.
வாங்க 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 வாங்க.
வாங்க.
வாங்க வாங்க
நாலு பேர் தான் உள்ளார
நீங்க போங்க.
ஒரு நட.
இங்கிட்டு வழிய விடுங்க தம்பி. சுத்தி வளர்த்து வச்சிருக்கிறாங்க.
திரும்புங்க அப்படியே திரும்புங்க.
அப்படியே சாமி ரூம்ல வச்சுருங்க, வச்சுட்டு எல்லாரும் போய் எல்லாரும் போங்க. கடைசி எல்லாம் உள்ள
வாங்க வாங்க. எல்லாருமே உள்ளார வந்துருங்க. போ.
இப்ப எல்லாருமே வந்துருங்க.
சும்மா சும்மா போகாத.
இப்ப எல்லாருமே வந்துருங்க வந்துருங்க. அம்மா வந்துருமா, கொண்டாந்து வைமா வாமா.
போங்க எல்லாரும் போங்க.
ம் கொண்டாந்து அங்க வைங்க, அங்க வைங்க, அங்க வைங்க, அங்க வைங்க, அங்க வைங்க.
நீனும் போப்பா. யோ, எப்பா. நீனும் போங்க, எல்லாரும் போங்க, எல்லாரும் போங்க. எல்லாரும் போகணும் தான். எல்லாரும் நீங்களும் போங்க.
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க, எல்லாருமே வாங்கம்மா. யாச்சி எல்லாரும் உள்ளார வந்துருங்க. உள்ளார வந்துட்டு அப்புறம் வாங்க. வாங்க எல்லாரும்.
அப்படியே எல்லாரும் வந்துருங்க. அதை எடுத்துட்டு வரேன்.
நெருப்பட்டி ஐயாட்ட வாங்கிட்டு ஓடுறாங்க.
பால் லைட்டா தண்டனை தலையில தண்டனை. சும்மா எப்படி போவ? போங்க.
நெருப்பட்டி வாங்கிட்டு வா ஐயாட்ட.
இரு நெருப்படி ஏன் பண்ணு?
வாங்க
பாலை ஊத்தி தம்பி. வாங்கிட்டியாப்பா நெருப்பட்டி? ஐயாட்ட கேளுங்க. வேண்டாம் வேண்டாம் விடுங்க. இருக்கா?
வந்ததுல இருந்து நெருப்படி நீ என்ன
வழக்கு ஏத்துறதுங்க மாமா. நீங்க வேற. தண்ணி பால் ஊத்தணும்னா பால்ல அதான் அதான்.
இடிக்கிற மாதிரி இருக்கா?